டியாகோ கார்சியாவில் சிக்கியுள்ள ஈழத்தமிழ் சிறுவர்களுக்கு ஆதரவாக பிரித்தானிய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த தீவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் சிக்குண்டுள்ள ஐந்து ஈழத்தமிழ் சிறுவர்களும் பிரித்தானிய சிறுவர்கள் போன்று பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரிட்டிஷ் இந்து சமுத்திர பிரதேசத்தின் உச்ச நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. பிரித்தானிய சிறுவர் சட்டம் டியாகோ கார்சியாவில் சிக்குண்டுள்ள இலங்கை தமிழ் சிறுவர்களுக்கு பொருந்தாது, தனக்கு அதற்கான கடப்பாடு இல்லை என்று டியாகோ கார்சியா தீவின் ஆணையாளர் போல் காண்டிலரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதத்தை பதில் நீதிபதி மேக்ரெட் ஒஃபி நிராகரித்துள்ளார். விசேடமான உள்ளூர் சட்டம் இல்லாததால் பிரித்தானிய சட்டம் செல்லுபடியாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஈழத்தமிழ் குடியேற்றவாசிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டியாகோ கார்சியா தீவை சென்றடைந்தனர். கனடாவுக்கு செல்வதற்காக அவர்கள் பயணித்துக் கொண்டிருந்த படகு கடலில் தடுமாறியதைத் தொடர்ந்து அவர்கள் மீட்கப்பட்டனர். புகலிட கோரிக்கையாளர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகின்றார்கள் என்று அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது.